தாயே நில குழஞ்சு வந்து நிக்குதா உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாணிக்க அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குது, சேதாரம் ஆயிட்டு நிக்குது, தொழில் முறையும் மின்னப்பட்டு நிக்குது, உள்ள ஓரியாட்ட தூரியாட்டத்தோட அந்த நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? நீ கேட்க வந்த ஏடு ஒரு ஏடு, உனக்கு மூணு உரை இருக்குதாயா? அந்த மூணு உரையும் முத்தா முடிச்சு கொடுத்துட்ற. இது சத்தியவாக்கு, நீ அதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். சில இடம் கூட இருக்குதப்பா, அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உத்தரவு காமிக்கிறேன், முடிச்சு போடு, போதுமா? ம். தாயி என்னை முழு மனசோட நம்பி நிக்கிறியாயா? அதுலெல்லாம் உனக்கு குறையில்லை. கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிக்காத. உனக்கு வாரிசு தர்ற நேரம் கண்டதையும் போட்டு குழப்பிட்டு உன்னையும் கெடுத்து பட்டியும் கெடுத்துக்காத, புரிஞ்சுதா? அதெல்லாம் ஆயிரம் பேர் ஆயிரத்து சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் நான் கூட வரமாட்டேனப்பா. என்னை நம்பி வந்து நில்லு. ஆளா மறந்துட இது புரிச்சுக்கோ. தொழிலுக்கு நீ கூட வரனப்பா, புரிஞ்சுதா? தொழிலுக்கு நீ கூட வர்ற, இந்தா தொழிலுக்கு இதை வச்சுக்கோ, அள்ளி படி அளந்து போடலாம், போதுமா? திருச்சி
சாமி.
அடியா, இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியே.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி நீங்க என் பட்டியில வந்து நின்று நிக்கி மொண்டிக்கட்டை நீ குட்டி எனக்கு பேர் வழங்கு பையன் வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
தொட்டதெல்லாம் நட்டா ஒரு வாட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா?
இறந்துட்டேன். ஆமாம் சாமி, ஆமாம் சார். தெரியல.
நீயும் ஆயிரம் பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்குள்ள என்ன சொல்றத கேளு.
கரை சேர்த்து சாமி. ஆமாம் சார்,
கடக்கூர்ல என்னை வந்து கைப்பற்றி நிக்கிறியாயா?
ஆமாம் சார்,
மூணாண்டு காலம் ஒன்ற பட்டி படிப்படியா முடங்கி இந்த ஆறு மாச காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிறாயா?
ஆமாம் சார், ஆமாம் சார்,
இல்லத்திலையும் நிம்மதி இல்லை, உள்ளத்திலையும் நிம்மதி இல்லை. மறுபடியும் சொல்லிட்டேன், இது கால சுத்தின பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்துடுதப்பா.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதை கட்ட தரிக்க வேண்டியது எம் பொறுப்பு. உன்ற எதிரிகளை சம்காரம் பண்ணி காமிக்கிறனாயா, மத்ததை மீட்டு கொடுத்துட்ற.
சரி சரி
இதுல இருந்து உன்னை வாழ வச்சு தர வேண்டியது எம் பொறுப்பு. என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்ட அப்படின்னா இந்த பாலத்து கருப்பை தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிற, இது சத்திய வாக்கு.
சந்தோஷம். சரி சார்.
இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற, இது சத்திய வாக்கு.
சரி சார்.
தகிரிமா போ.
சந்தோஷம் சார். முன்னாடி போய்க்கு, முன்னாடி போய்.
எல்லா காரியத்தையும் நடத்திட்டு ஒரு காரியம் பாக்கி நிக்குது, நல்ல காரியம் தவணையாவே போய்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? வரன் வந்து சேர்றதுக்கே பயக்கிறாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? எல்லாரும் பல விதத்துல எல்லாம் கோல் மூட்டி சிரிக்குதா ஐயா, உறவாடி கெடுக்கிறாங்கப்பா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ விடு. புரிஞ்சுதா? நான் என்னை நம்பி வந்துட்டு இருக்க போது நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற? புரிஞ்சுதா புரியலையா? ரெண்டு இடம் அமையிற மாதிரி இருந்ததா ஐயா, அந்த ரெண்டையும் கூத்த கெடுத்து போட்டாங்க. புரிஞ்சுதா? அதெல்லாம் போயிட்டு போச்சாது. நான் இருக்கிறேன், அவங்களுக்கு பாடம் கப்பிச்சு வச்சிருக்கிறேன், ஆராய்ச்சி பாரு. புரிஞ்சுதா? பயப்படாத. திருவிழா முடிஞ்ச கையோட இதே மாலை அலங்காரத்தோட இதே வட்டியில் நிறுத்தி காமிக்கிறேன். தகுதிமா போ போவாங்க. அடியா தாயி மைசூர், அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே.
சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு பட்டி பட்டினா உன் இல்லத்தையும் சேர தொழிலையும் சேர படுகளும் சாஞ்சு போச்சாயா, உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார சாணம் ஏறுனா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது, நல்லானு போனா பொல்லானு வந்து இன்னைக்கு காரியம் அத்தனையுமே கைவிட்டு போயிட்டுதாயா. இதை நல்லபடியா மீட்டு தொழிலையும் பெருக்கி சில சிக்கல் இருக்குதாயா, வெளியே சொல்ல மாட்டேன், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அந்த சிக்கலையும் பாதுகாப்பு பண்ணி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிதாயா. உன்னை மொண்டிக்கட்டுல போட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேலே ஆச்சாயா. இந்த ஆறு மாச காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியல. புரிஞ்சுதா?
ஒன்று கொரோனா சரியான
இன்னைக்கு கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில விட்டுட்டாங்க ஐயா. முன்றதும் அடங்காது மத்ததும் அடங்காது. புரிஞ்சுக்கோ. அதை மீட்டு உன்ற வட்டி பூத்து குலுங்க நந்தவனமா சாதிச்சு கொடுத்தனாயா, முன முடியாத சாதிச்சு கொடுத்தாரு
சாமி. நான் எதாவது நினைக்க.
அடியா. இன்னும் கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். கைக்கு அடங்காத போய்கிட்டு இருக்குது, மரபொருளா சொல்லியிருக்க. கைக்கு அடங்காத போய்கிட்டு இருக்குது, அடங்காதது இன்னைக்கு அடை கொடுத்து என்ற காரியத்தை சாதிச்சு கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. நான் தான் உனக்கு முதல்ல சொன்ன மந்திர மாயம் ஜெயிச்சு நிக்குது. அந்த மந்திர மாயத்தை கட்டை உடைச்சு போடலாமாயா? ஒட்டை உடைச்சு நீ பெருமை நீ நினைச்சபடியே உன்ற காரியத்தை சாதிச்சு இதே பட்டியல நிறுத்தி அழகு பார்த்து போடுறனாயா. இது சக்தி வாக்கு. வந்து நில்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். போதுமா? போ வரம்போ. அடியா தாயி அங்கர கருப்பங்கோட்டையில வந்து சில காரியத்தை எதிர்பார்த்துட்டு நிக்கிறியே, உண்டா இல்லையா? தாயி இன்னைக்கு இல்ல மத்தனையும் சேதாரமா போச்சப்பா. உண்டா இல்லையா தாயி? வருமானம் பத்த மாட்டேங்குது, தொழிலும் நில குலைஞ்சு நிக்குது, சில சிக்கல்ல சிக்கி நிக்குது. மரபொருள சொல்றது புரியுதா? அந்த சிக்கலை மீட்டு என்ற காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. முதல் தொழிலையும் பெருக்கிடலாம், செல்வாக்கியும் பெருக்கிடலாம். இதை மீட்டு தர வேண்டியது எம் பொறுப்பு. புரிஞ்சுதா தாயி? தாயி நீ கண்ணக்கோலை வீசி நீ காரியத்தை தடை போட்டு வச்சிருக்கிறாங்க ஐயா. இந்த கண்ணக்கோலை மீட்டு போடலாம். காலை சுத்தின பாம்பே தான் கொத்தி நின்று வேடிக்கை பார்க்குது. கலங்க வேண்டாமாயா. இன்னும் ரெண்டு ஏடு இருக்குது, அதையும் முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? இந்தாவா.
சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? இந்த அடியா போக்குவரத்துல வச்சுக்கோ, வரம்போ தீராத குறையோட வந்து தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? என்னை முழு மனசோட நம்பி நிக்குது. இந்தா இல்லையா கலங்க வாங்கி நீ கொடுத்திருந்தாயி திருநாளுக்கு உனக்கு வரம் கொடுத்துறேன்.
அப்படி நேரம் போய்க்கோங்க.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய. இன்னைக்கு அடியானுக்கும் சரி இல்லத்துக்கும் சரி இன்னைக்கு எல்லாம் எட்டா கையா நிக்குது. அடியானுக்கு ஒரு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிற பெத்த கண்ணுக்கு உண்டா இல்லையா? போட்டுடலாமாயா? கொஞ்சம் பொறுமையா நில்லு, அதுக்கு நல்ல நல்லபடியா சேதி வரும். போதுமா? அதே மாதிரி மத்ததுக்கு கூட வந்து நிக்கிற திருநாளுக்குள்ள உத்தரவு போடுறவா போதுமா? வேற என்ன வேணும்? போவரமா அடியா சலக்காலுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிதாயா? உத்தரவு கொடுக்கறனப்பா, போய் உத்தரவு போடு, உத்து போடு, முடிச்சு கொடுத்துறனாயா? அதே மாதிரி எந்த விதத்துலயும் குறைபாடு வராது, கூடவே வந்து நிக்கிறேன். அப்புறம் என்ன இந்த அப்படி போ வரும்போது
வா காரு போ. போய் போதுங்க போ.
தாயி என்ற பரீட்சையில பாஸ் ஆகி நிக்கிறியாயா? கலங்க வேண்டாம். அபாண்டம் பண்ணவையில அலங்கோலம் பண்ணவையில நான் அலங்கோலம் பண்ணி உன்ற கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறனாயா? விட்டதை மீட்டு கொடுத்தே தீர்க்கும் தாயி. இம்மி அளவோட மாறாது. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா புரியலையா? சரி, இப்போ அதையும் முடிச்சு கொடுத்துறனாயா? இன்னைக்கு எல்லை விட்டு எல்லை போலான்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு நிக்கிற, தாராளமா போதாயி, அதுதான் உத்தமம். புரிஞ்சுதா? அப்பதான் சிலதை கட்டில போட முடியும். போ, போய் பொழப்ப பாரு. உத்தரவு கூடவே வந்து நிக்கிறப்பா. போதுமா? ம், போதாய் வர
அப்படியே போயிடுச்சாங்க.
அடியா தாயி நில குழஞ்சப்பட்டு இன்னைக்கு நிலைக்கு நிறுத்தி காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? மத்தது கத்தனைக்கு இன்னைக்கு கட்ட தரிக்கிறனப்பா, எல்லளவு பங்கும் இல்லாம கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி தந்துறனப்பா. இன்னையிலிருந்து உன்ற தொழில் பெருகு, செல்வாக்கு பெருகு, இல்லத்துக்குள்ள இருக்கிற முடை அத்தனையும் நீக்கி போடுறனாயா. நான் இருக்கிற தகுதி மண்ணில் வந்து நில். தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கா. இந்தா தாயி நல்லா புடி.
தொங்க விட்டு பிடிங்க.
போ வரம்போ வாடா அடியா அடியா. மந்திரக்கட்டு மாயக்கட்டு இன்னைக்கு பட்டிக்குள்ள விளையாடுது.
ஆ
விளையாண்டாலும் இந்த கருப்புல இருக்கும் காட்டி உன்னை தாக்க முடியாம நிக்குது.
ஆமாப்பா.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அது வரைக்கும் என்ன பண்றதுன்னு பயந்துட்டு நிக்க வேண்டாம். நான் கூட வந்து நிக்கிறேன். அத்தனையும் அல்லத்து வெளியே முடிக்கி நீ தொழிலும் பெருகு, நோவு நோடி நீங்கி சொத்து வந்து சேருது. இப்படி இந்தா உன்னை காப்பாத்திட்டான்.
சரி. ஆமாப்பா.
பேச மாட்டானா? இந்த அப்படி போ வரம்போ.
அப்படியே முன்னாடி போயிடுச்சு.
தாயி விட்டதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஏமாத்தி போட்டாங்க உண்டா இல்லையா? ஒரு காசுக்கு பல காசு வரும்னு நினைச்ச பல காசு உள்ள உள்ளதும் போயிடுச்சாயா? இதை நல்லபடியா கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு விட கொடுத்து பேர் வழங்க வெயின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அவதூறு நடக்குது, அத்தனைக்கு பாதுகாப்பு பண்ணித்தரனாயா? நான் தான் இல்ல துட்டு இல்ல போக வேண்டாம்னு உத்தரவு கொடுத்தனாயா? இப்போ உத்தரவு தர மலைநாடு கோடி போயிரு.
சரிங்க.
மலைநாடுன்னா தெரியுதா?
தெரியுங்க.
எந்த ஊரு?
மைசூருங்க.
கர்நாடகா மாநிலம் என்ற தாயாரு குடியிருக்கிறது. புரிஞ்சுதா? போ போய் அங்க பொழப்தாந்த பாரு. இறங்கு விவசாயத்துல மத்ததை நான் பாத்துக்கிறேன். இவனையும் பிடிச்ச அல்லையில போட்டு அலை சூடு போட்டு சால்ச்சு கொடுத்துரும் போ. ம் இந்தா கொண்டா கொண்டா கொண்டா.
அண்ணா ஒரு நிமிஷம் அக்கா.
திருநாளுக்கு வந்து நில்லு போ.
போங்க, ஓடி போங்க, ஓடி போங்க.
தாயி என்னை நம்பி வந்துட்டு தாயி, காரியத்தை முடிச்சிடுறேன். உன்ற சிக்கலை மீட்டு கொடுத்துறனாயா? இன்னிலிருந்தே கூட வந்துருவேன். தகுதிமா போ, வந்து நில்லு பாத்துக்கிறேன்.
போ சாமி.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார கட்டு கிடக்காத போயிட்டு இருக்குதுன்னு சொல்றேனாயா? புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில போகுதாயா? கொஞ்சம் உஷாரா நில்லு. உன்ற முதல் வேற பக்கம் போகுதாயா? அந்த முதல்ல கைப்பத்தி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மரபொருளை சொல்றது புரிஞ்சுதா? இன்னைக்கு மந்திரம் மாயி ஜெயிச்சு நிக்கிது தாயி. இப்ப நம்பி வந்து என்னை கையேந்திட்ட கைவில கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அதே மாதிரி சிலதை வெளியே சொல்ல முடியாதாயா? பாடம் கப்பிச்சிடலாம் கம்புன்னு. புரிஞ்சுதா? போதுமா? ம்
தள்ளி நில்லுங்க.
அடியா குறை எத்தனை நீக்கி கொடுத்துறேன் தகிரிமா நில்லு. அதே மாதிரி கை முதல் கை மாத்தி கடனை நீக்கி கொடுத்து வருமானத்துக்கும் உத்தரவு போட்டு தந்துடுறேன். இது சத்தியவா குடிதாய் போ வரம்போ.
அண்ணா வாங்க.
உனக்கும் அப்படித்தானப்பா. இன்னைக்கு இல்ல மத்தனையுமே சேதாரமாயி நிக்குது, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? எல்லாம் கேப்பார் பேச்ச கேட்டு பட்டி முடங்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? திருவிழாக்கு வந்து பூச்சாட்டுக்கு வந்து முறை போட்டு நில்லு, எடுத்த உதரம் அங்க காமிக்கிறோம் போ.
போதுங்க,
அடியா நான் இருக்கிற தகுதிமா நில்லு, கை முதல் மாத்தி கொடுத்துறனாயா? இல்லத்துக்குள்ளாரையுமே மீட்டு கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு. போதுமா? வாங்க போ வரம்போ. ம் அடியா போட்ட கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்தாச்சப்பா.
போதுங்க.
புரிஞ்சுதா புரியலையா? நீ இதனால எத்தனை லட்சத்துக்கு கொண்ட இழந்த ஒருத்தனை நம்பி உண்டா இல்லையா தாயி? எல்லாம் ஏமாத்து உலகம் சொல்றது இப்ப புரிஞ்சுதா தாயி? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நில்லு, கலங்க வேண்டாம், மிச்சத்தையும் மீட்டு கொடுக்கணாயா? பாத்திரலாம். அவனா நானான்னு நான் முதலே சொன்னேன், ஜெயிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தச்சம் இருக்குது, அதையும் மீட்டு தரனாயா? அவனே வந்து தரவனே. புரிஞ்சுதா? அது போக உன்ற காரியத்துக்கு நீ தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி அள்ளிப்படி அளந்துருவேன். வந்து நெல்லு, மத்ததை பாத்துக்கலாம் போ.
தாயி வரங்கேட்டு வந்து நிக்கிறியே, இந்தா இல்லையா தாயி, இன்னைக்கு காரியமே நடக்கவே மாட்டேங்குது. சோ நடக்கிற ஓரத்தில் நல்ல காரியத்துக்கு தடை போட்டுட்டு நிக்குது, இல்லத்திலையுமே இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குது, வருமானம் பத்த மாட்டேங்குது, சிலதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா தாயி, இதை நல்லது பண்ணி என் பட்டியல வந்து கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தாயி ஏமாந்த போல பொழைச்சிட்டிய, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இன்னைக்கு ஏமாந்து நிக்குது என்றதாங்க. கவலைப்படாதீங்க ஐயா, என்னை நம்பி வந்துட்டீல தாயி, ஆளா மரத்தை தலை வச்சு காமிக்கிறனாயா, இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? மத்ததை நான் பாத்துக்கிறனாயா. சிலதெல்லாம் வேலை நடக்குது, அதையெல்லாம் கட்டை உடைச்சு போடலாம், மத்ததையும் மீட்டு கொடுத்துறேன். போதுமா தாயி?
அப்படியே போய்க்கு.
வரம் கொடுத்து நிக்கிறனாயா, கவலைப்பட வேண்டாம் தாயி, உன்ற மங்கலியத்தை காப்பாத்தியாச்சாயா, புரிஞ்சுதா புரியலையா? தொழில் முறைக்கு நீ கூட வந்து நிக்கிற, சில ஆகாத பழக்க கூடா நட்பு கேடா நிக்குதாயா, அதையும் முடிச்சு கொடுத்துட்றேன். திருநாள் அன்னைக்கு வந்து நான் உதரத்தில் நிக்கிற போது முறை போட்டு நின்று அடியா தாயி ஏமாந்த போல பொழைச்சிட்டியா, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாந்து நிக்கிறாயா, தொழில் முறைக்கு நான் சேர்த்தது அத்தனையும் இன்னைக்கு வீணாப்படுத்தி நிக்கிறிய. சரி மத்ததை நான் பாத்துக்கிறேனாயா, கவலைப்படாத கவலைப்படாதேன்ட்டு, புரிஞ்சுதா? எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் வெளியும் சொல்ல வேண்டாம், மத்ததை நான் பாத்துக்கிறேன். ஓ பாடுபாடு மத்ததை பேசிக்கலாம், புரியுதா புரியுதா? ஏண்டா அடியாவா அடியா கேட்ட வரம் அத்தனையும் கொடுத்தாச்சு, உனக்கு கலங்க வேண்டாம். இனி திருவிழா முடிஞ்ச கையோட என்ன உனக்கு நல்ல காரியத்துக்குமே அடியானுக்குமே யாரு கூட பிறந்தவனுக்கு காரியத்தை நடத்தி தந்துறனப்பா. அவனை அந்த காரியத்தை நடத்திட்டா சரியா போயிரு. உனக்கும் அப்படித்தான் பட்டி பெருகுது பால் பொங்குது. தாயே ஒன்னும் நீ கவலைப்பட்டு நிக்க கூடாது, புரிஞ்சுதா புரியலையா? திருநாள் அன்னைக்கு நான் உதரம் முதரத்துல முழுகி நிக்கிற போது உதரமாங்கி பூசாயா, மத்ததையும் மாத்திக்கிறேன் சிலதையும் மாத்திக்கிறேன், போதுமா? இந்த அப்படி ஓதாய் கவலைப்படாத. <laughs> போ வரம்போ, இந்தா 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 இது இல்லத்துல கொண்டு போய் பூசை பண்ணி வாதாயி, வாடுறதுக்குள்ள வாரத்து போய்க்கலாம், போ வரம்போ.